Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
நகை அடகு கடைகளில் பழைய லாக்கர்களை மாற்றி புதிய வகை கோத்ரேஜ் லாக்கர் உடனடியாக பொருத்த காவல்துறை அறிவுறுத்தப்பட்டது. சீர்காழி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சீர்காழி உட்கோட்டத்திற்கு உட்பட்ட நகைக்கடை உரிமையாளர்கள் மற்றும் அடகுக்கடை உரிமையாளர்களின் பாதுகாப்பு சம்பந்தமான அறிவுறுத்தல்களை கடைபிடிக்க வேண்டிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சீர்காழி காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜ்குமார் பங்கேற்று பேசும்போது, நகை மற்றும் அடகு கடைகளில் பாதுகாப்பு கருவி கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக 2 கதவுகள் அமைக்க வேண்டும். நகை மற்றும் அடகு கடைகளில் கண்டிப்பாக உறுதியான ஸ்ட்ராங் ரூம் அமைத்து பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். எச்சரிக்கை அலாரம் அமைத்திருக்க வேண்டும். அடகு கடைகளில் பழைய லாக்கர்களின் மாற்றி புதிய வகை கோத்ரேஜ் லாக்கர் உடனடியாக பொருத்தப்பட வேண்டும். தனியாக காவலாளியை நியமித்து கண்காணிக்க வேண்டும். கடையில் பணியாற்றும் நபர்களின் முழு விவரங்களையும் உறுதிப்படுத்த காவல் நிலையத்திற்கு ஒரு நகல் வழங்க வேண்டும். கடையின் உள்ளே வருபவர்கள் கேமராவில் பதிவு செய்யும் வகையில் 4 பக்கங்களிலும் தொடர்ந்து தானாகவே பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய வீடியோ கேமராக்களை பொருத்த வேண்டும். கடையில் கொள்ளையர்கள் நுழைந்து குற்ற செயல்களில் ஈடுபடும் பட்சத்தில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சத்தமாக ஒலி எழுப்பக்கூடிய சதுரங்களை பொருத்த வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகளை வழங்கி இவைகளை உடனடியாக கடை உரிமையாளர்கள் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் சீர்காழி, கொள்ளிடம், பூம்புகார், திருவெண்காடு, புதுப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட நகை மற்றும் அடகு கடை உரிமையாளர்கள் பங்கேற்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.